பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட்ல இருந்து முப்பத்தைந்து காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட்லேருந்து ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கிரேட் ஒன் ஏழு பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் பாடத்தில் பிஇ, பிடெக், பிஎஸ்சி பதிவு பதிவு செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கிரேட் ஒன் அஞ்சு மெக்கானிக்கல் காலி பணியிடத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மெக்கானிக்கல் பிரிவில் பிஇ, பிடெக் ஆர் பிஎஸ்சி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ட்ரெயினி இன்ஜினியர் எலக்ட்ரானிக்ஸ்லையும், ட்ரெயினி இன்ஜினியர் மெக்கானிக்கலையும், trainee engineer grade one civil and கம்ப்யூட்டர்லையும் கேட்டிருக்காங்க. இதற்கும் பிஇ அண்ட் பிடெக் வந்து எலிஜிபிள். செக்யூரிட்டிக்கான ரெக்யர்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் எஸ்எஸ்சி தேர்ச்சி பெற்றிருக்கணும், ஏற்கனவே முன்னனுபவம் இருக்கணும் அப்படிங்கிறதை குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் இருபதாயிரத்துலேருந்து எழுபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான official website B E L dot India dot in slash careers and recruitment என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் பர்மனன்ட் நிரந்தரமான ஜாபுக்கான ரெக்யர்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் கிடையாது.